அமெரிக்க விண்வெளிப்படையின் இந்த கட்டளை மையத்தின் வாயிலாக உலகின் எந்த மூலையிலிருந்தும் ஏவப்படும் ஏவுகணைகளை கண்டறிய முடியும்.
Coordinates for the second launch are 15 north by 42 east. Do you copy? Thank you.
இங்கே அவர்கள் 24 மணி நேரமும் விழிப்புடன் பணி செய்கிறார்கள்.
No notice launch, Iran!
இப்போது இது வெறும் பயிற்சி மட்டுமே. ஆனால் சில வாரங்களுக்கு முன்பு கூட்டணி நாடுகளுடன் சேர்ந்து இதை செயல்படுத்தி இருந்தனர். மத்திய கிழக்கில் உள்ள ஓர் அமெரிக்க ராணுவ தளத்தின் மீது ஈரான் ஏவுகணைகளை ஏவிய போது அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
We saw
கத்தாரில் உள்ள அல் உதைத் விமான தளத்தில் ஈரான் ஏவுகணைகளை ஏவியதை நாங்கள் கண்டறிந்தோம். அந்த தளம் மற்றும் அங்கு பணியாற்றியவர்களையும் எங்களால் காப்பாற்ற முடிந்தது.
எப்படி உணர்ந்தீர்கள்?
Heavy.
எங்களின் அமெரிக்க மற்றும் கூட்டணி படைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வது மிகவும் சிறப்பாக இருந்தது.
இங்கிருந்து அவர்கள் யுக்ரைன் மீதான ரஷ்ய தாக்குதல்களையும் கண்காணிக்கிறார்கள். இது தனது நட்பு நாடுகளுடன் தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக மட்டுமே என்று கூறுகிறார்கள். ஆனால் சீனா மற்றும் ரஷ்யாவிலிருந்து ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் குறித்த அச்சுறுத்தல்கள் அதிகரித்து வரும் நிலையில் வெளியே பொருத்தப்பட்டுள்ள மேம்பட்ட சென்சார்கள் அமெரிக்காவின் முதல் பாதுகாப்பு கேடயமாக செயல்படுகின்றன.
This is how the US Space Force talks to its satellites in the sky thousands of miles away.
அமெரிக்க விண்வெளிப்படை ஆயிரக்கணக்கான kilometre தொலைவில் உள்ள அதன் செயற்கைக்கோள்களுடன் இதன் வாயிலாகத்தான் தொடர்பு கொள்கின்றன.
These are the essential elements of what will become its missile defense shield, known as the Golden Dome.
இவைதான் எதிர்கால ஏவுகணை பாதுகாப்பு கேடயத்தின் சில முக்கிய கூறுகள். இது கோல்டன் டோம் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் விண்வெளியில் சீனா மற்றும் ரஷ்யாவின் செயல்பாடுகள் குறித்தும் அவர்கள் கவலைப்படுகிறார்கள்.
We're talking,
மற்ற விண்கலங்களை சுற்றுப்பாதையிலிருந்து அகற்றும் திறன் கொண்ட பிடிமான கைகளை கொண்ட செயற்கைக்கோள்களை பற்றி நாங்கள் விவாதிக்கிறோம்.
ஆனால் இது பெருகிய முறையில் நெரிசலாகவும் சர்ச்சைக்குரியதாகவும் மாறி வருகிறது. இவர்கள் ஏற்கனவே 11,000க்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை கண்காணித்து வருகின்றனர்.
we are already sparring in the cyber domain, in the space domain.
விண்வெளித்துறையில், குறிப்பாக சைபர் களத்தில் நாங்கள் ஏற்கனவே சண்டையிட்டு வருகிறோம்.
I think one of our Space Force senior leaders talked about dogfighting in space.
எங்கள் விண்வெளிப்படையின் மூத்த தலைவர் இந்த மோதல் குறித்து ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளார்.
அது ஏற்கனவே தொடங்கிவிட்டதா?
I don't know that we're quite
அதிகாரப்பூர்வமாக நாங்கள் சண்டையிட்டுக் கொள்கிறோம் என்று சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக நாங்கள் அதற்கு தயாராக இருக்க வேண்டும்.
that we need to be ready for.
மிக ரகசியம் என்றுள்ளதே, அதென்ன?
So that these are just,
அது அறையின் முக்கியத்துவத்தை காண்பிக்க மட்டுமே. நான் உங்களை அங்கு அழைத்துச் செல்ல முடியாது.
oh yeah. I got a guy.
வழிகாட்டுதல், தகவல் தொடர்பு மற்றும் இலக்கு வைப்பது என அனைத்திற்கும் விண்வெளியை சார்ந்திருப்பதால் அமெரிக்க இராணுவத்திற்கு இது ஒரு சவால். இதன் நலன்களை பாதுகாக்க போராடுவோம் என்று ஒரு மூத்த அதிகாரி கூறுகிறார்.
We will no longer assume that just goodwill will ensure that an adversary will not attack us.
நல்லெண்ணம் மட்டுமே எதிரி நம்மை தாக்குவதை தடுக்கும் என்று நாம் இனிமேல் கருதக்கூடாது.
To put it very plainly, you are
We have our own capabilities.
நீங்கள் விண்வெளிக்கான தாக்குதல் ஆயுதங்களை உருவாக்குகிறீர்களா?
I think what we're advocating for is The development
மேம்பட்ட திறன்களை வளர்த்து பயன்படுத்துவதையே நாங்கள் ஆதரிக்கிறோம். மோதலை தடுப்பதற்கான ஒரே பயனுள்ள வழி வலிமை. மேலும் சாத்தியமான எதிரிகள் நமது தயார் நிலையையும் உறுதியையும் தெளிவாக புரிந்து கொள்வது அவசியம்.
adversaries.
ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் மீதான சமீபத்திய அமெரிக்க தாக்குதல்கள் இவர்களால் என்ன செய்ய முடியும் என்பதை காட்டுகின்றன. குறிப்பாக குண்டுவீச்சு விமானங்கள் செயற்கைக்கோள்களால் வழிகாட்டப்படும் குண்டுகள் மூலம் தங்கள் இலக்குகளை தாக்குவதை உறுதி செய்வதில் விண்வெளிப்படை முக்கிய பங்கு வகித்தது. இதுபோன்ற குழுக்கள் தான் அப்பகுதிக்கு அனுப்பப்பட்டு ஈரானிய தகவல் தொடர்புகளை இடைமறித்து முடக்கின. அமெரிக்கா விண்வெளியில் ஆதிக்கம் செலுத்தும் நிலையில் அதை தக்க வைத்துக் கொள்வதில் உறுதியாக உள்ளது.